நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் வித்தியாசமான ஆதிவராகப் பெருமாள் காஞ்சிபுரம் மாவட்டம் திருக்கள்வனூரில் காமாட்சி அம்மன் கோயில் முன்பு ஒரு மூலையில் மிகச் சிறிய வடிவில் காட்சி தருகிறார். திருச்சி முசிறி சாலையில் உள்ள வேத நாராயணன் கோயிலில் பெருமாள் அனைத்து வேதங்களையும் தலையணையாக வைத்து படுத்திருப்பதால் வேத நாராயண பெருமாளாக காட்சி தருகிறார். ஆசியாவிலேயே மிகப்பெரிய பள்ளி கொண்ட பெருமாளாக திருமயத்தில் காட்சி தருகிறார். கர்நாடகத்தில் உள்ள ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் ரங்கநாத பெருமாள் ஏழு தலைகள் கொண்ட ஆதிசேஷனுடன் காட்சி தருகிறார். ஸ்ரீவைகுண்டம் நத்தத்தில் ஆதிசேஷன் குடைப்பிடிக்க பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். காஞ்சிபுரத்தில் உள்ள விளக்கொளி பெருமாள் கோவிலில் பெருமாள் ஜோதி வடிவில் இருப்பதாக ஐதீகம். கருங்குளத்தில் மூன்று அடிசந்தன கட்டை வடிவில் வைத்து பெருமாளாக அபிஷேகம் செய்து பூஜித்து வருகிறார்கள். இரு பக்கமும் சங்கு சக்கரம் உள்ளது. மாமல்லபுரம் ஸ்தலசயன பெருமாள் ஒரு கரத்தை தலையில் வைத்தும் தரையில் சாய்வாக கால் நீட்டி சயன பெருமாளாக காட்சி தருகிறார். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் உள்ள அத்திவரதர் அனந்த சரஸ் என்ற திருக்குளத்தில் நீருக்கு அடியில் எழுந்தருளியுள்ளார். நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை வெளியே வந்து காட்சி தருகிறார்.